நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் சீறி வந்த காளையின் எதிரே நின்ற வீரரின் கழுத்தில் காளையின் கொம்பு குத்தியதில் அந்த இளைஞர் பரிதாபமாக உயிரிழந்தார். நெஞ்சை பதைபதைக்க வைக்கும் வீடியோ காட்சிகளும் வெளியாகியுள்ளன. ஜல்லிக்கட்டு போட்டியில் நடந்தது என்ன?
TNR Satheesaran VR Vengai Tiruppur மாதிரியா? அழகுடா அழகுடா, மாடு வெற்றி பெற்றது. சார் சார் விடுங்க சார். கடைசி மாடு.
ஆக்ரோஷமாக தாவி வரும் காளை தன்னை அடக்க முயன்ற இளைஞரை கழுத்தில் குத்தி தூக்கிச் செல்லும் ஆக்ரோஷ காட்சிகள்தான் இவை. தீவிர சிகிச்சை அளித்தும் இளைஞரின் உயிர் பறிபோன சம்பவத்தால் களைகட்டியிருந்த ஜல்லிக்கட்டு போட்டி களையிழந்து போனது. காளை முட்டி தூக்கியதில் இளைஞர் உயிர் பறிபோனது எப்படி?
மாடு வெற்றி பெற்றது. சார் சார் விடுங்க சார். கடைசி.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள வளையக்காரனூர் பகுதியில் குமாரபாளையம் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்பட்டது. இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் 600 காளைகளும் 400 மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர். இதில் ஆத்தூர் தலைவாசல் பகுதியைச் சேர்ந்த 23 வயதான தாமஸ் ஆல்வா எடிசன் என்ற வீரரும் கலந்து கொண்டார். வாடிவாசல் வழியாக ஒவ்வொரு காளையாக அவிழ்த்து விட்டு கொண்டிருக்க அதில் ஒரு காளை வில்லில் இருந்து புறப்பட்ட அம்பு போல் ஒரே பாய்ச்சலாக பாய்ந்துள்ளது.
TNR Satheesaran VR Vengai Tiruppur மாடியா?
கூர்தீட்டிய கொம்பை தூக்கியபடி ஆக்ரோஷமாக பாய்ந்த காளை இளைஞர் கூட்டத்தை முட்டி தள்ளி துளைத்து கொண்டு சென்றது.
அழகுடா அழகுடா, மாடு வெற்றி பெற்றது.
காளையின் முன்னின்ற இளைஞர்களெல்லாம் சிதறி தெறித்து நாலா புறமும் சுழன்று விழ இளைஞர் தாமஸ் ஆல்வா எடிசனின் கழுத்தில் காளையின் கொம்பு ஒரே பாய்ச்சலாக பாய்ந்துள்ளது.
சார் சார் விடுங்க சார். கடைசி.
அதில் அவர் சிக்கிக் கொள்ள காளை அவரை தூக்கிக் கொண்டு சென்று சுழற்றி வீசி அடித்தது. கழுத்தில் படுகாயமடைந்த எடிசன் இரத்த வெள்ளத்தில் மிதக்க அவரை தூக்கிக் கொண்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை அளித்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளித்த போதும் எடிசன் பரிதாபமாக உயிரிழந்தார். ஒரு நொடி பொழுதில் நிகழ்ந்த இந்த நிகழ்வில் இளைஞரின் உயிர் பரிதாபமாக பறிபோனது. இதுகுறித்து குமாரபாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குமாரபாளையம் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பில் உயிரிழந்த இளைஞரின் குடும்பத்தாருக்கு 5 லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவதாகவும் விழா குழுவினர் தெரிவித்துள்ளனர்.